அட்டகாசமான சுவையில் chicken வறுவல் ரெசிபி ரொம்பவே டேஸ்டியாகவும் செய்கிறதும் ரொம்பவே சுலபம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல அரை கிலோ அளவுக்கு சிக்கனை சுத்தம் பண்ணிவிட்டு இது போல் மிக்சிங் பவுலில் எடுத்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுட்டு கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் இது அப்படியே ஊறி வரட்டும். இப்போ கடாயில் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டேன். ஒரு டீஸ்பூன் மல்லி விதை, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு நாலு கிராம்பு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துட்டு இதை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுடரை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒன்று பெருசாக இது போல் நறுக்கிட்டு சேர்த்துட்டு நல்லா நிறம் மாதிரி வர வரைக்கும் வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் ஊற வச்ச chicken துண்டுகளை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மிதமான தீயில நல்லா இது போல் திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துட்டு இது கூட ஃப்ரெஷ்ஷான தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மிதமான தீயில நல்லா வேக வச்சுக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு கைவிடாமல் கலந்து விட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. பொடியை நறுக்கணும் கொத்தமல்லியும் தூவிட்டு கலந்து விட்டுருக்கீங்கன்னா அட்டகாசமான சுவையில் chicken fry ரெடி. ரொம்பவே சிம்பிள், டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.